உலகம் தோன்றிய வரலாற்று ரகசியமும் உயிர்களின் சிருஷ்டிக்கான மர்ம முடிச்சுகளையும் ஞானத்தால் அறிந்து உலகுக்கு உரைத்தவர்கள் முதன் முதலில் சித்தர்களே. அணுவை குறித்து அறிவியல் ரீதியாக உணரப்படாத காலத்திலேயே சித்தர்கள் இந்த பிரபஞ்சத்தின் அணுக்கூறுகளை கண்டறிந்தவர்கள். கல்லும் மண்ணும் தோன்றி காற்றும் நெருப்பும் நீரும் தோன்றியதன் காரணமாக உயிரணுக்கள் இப்பூ உலகில் தோன்றிய வரலாற்றை கூர்ந்தறிந்தவர்கள் சித்தர் பெருமக்களே. நடப்பன, ஊர்வன, நீந்துவன, பறப்பன என உயிரினங்கள் தோன்றி முதிர்ச்சியடைந்த உயிரினமாக மனித சிருஷ்டியின் அணுக்கூறுகளை வியந்து அவர்களை ஆராய்ந்து ஐம்புலங்களோடு ஆன்மா எனும் ஆறாவது அறிவை பெற்றதால் தான் என்பதில் சந்தேகமில்லை. அழியக்கூடியது உடல் என்பதை உணர்ந்த போதிலும் உயிரின் இயக்கத்திற்கு அடைக்கலமானது உடல் என்பதால் இந்த உடலின் ரகசியங்களில் ஓர் ஈர்ப்பும் அறிதலும் சித்தர்களுக்கு இருந்ததில் ஆச்சரியமில்லை. இந்த உலகில் உருவாக்கமும் வளர்ச்சியும் ஒரு தத்துவார்த்த கணக்கீடாக இயங்கி வருகிறது என்ற உண்மையை பல கோடி வருட அனுபவ ஆய்வின் சிந்தனையாக சித்தர்கள் நமக்கு அருளியுள்ளார்கள். உடலுறவின் தன்மையை கொண்டு, சுவாசத்தின் தன்மையை கொண்டு கருத்தரிக்கும் மர்ம செய்திகளை இன்றைய நவீன மருத்துவம் திகைக்கும் அளவுக்கு சித்தர்கள் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். உடலுறவின் போது ஆடவரின் வலது நாசி துவார வழியாக மூச்சு இயங்கினால் ஆண் குழந்தை பிறக்கும், இடது நாசி துவார வழியாக மூச்சு ஓடினால் பெண் குழந்தை பிறக்கும். தாயின் வயிற்றுக்குள் கரு உண்டான பின்பு ஸ்கேன் எனப்படும் அதிநவீன கருவி கொண்டு ஆனா பெண்ணா என்று அறிய பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் இன்று. ஆனால் உடலுறவின் போதே இதனை கண்டறியும் முறையை சித்தர்கள் அன்றே கூறியிருக்கிறார்கள். சுவாச உறவு குறித்து இன்னும் செய்தி உண்டு. இரட்டை நாசி வழியே மூச்சு இயங்கினால் அலியாக குழந்தை பிறக்கும். தாயின் வயிற்றிலுள்ள அபான வாயு எதிர்த்தால் இரட்டை குழந்தையாக பிறக்கும் என்று சித்தர்கள் முன்கணித்தனர். குழவியும் ஆணாம் வலத்து வாகில், குழவியும் பெண்ணாம் இடத்து வாகில், குழவியும் இரண்டாம் அபானன் எதிர்க்கில், குழவியும் அலியாகம் கொண்ட கால் ஓங்கிலே என்று சித்தர்கள் திருமூலர் பாடியிருக்கிறார். ஆணிடமிருந்து புறப்படும் விந்தின் பாய்ச்சலை கொண்டு ஒரு குழந்தையின் ஆயுளை கணக்கிட்டு சொல்லக்கூடிய அற்புத ஆற்றல் மிக்க கலையை அறிந்தவர்கள் சித்தர்கள். வெளிப்படும் விந்து 5 விடற்கிடை பாய்ந்து விழுந்தால் பிறக்கும் குழந்தைக்கு 100 ஆயுள் என்றும், 4 விடற்கிடை தாவி விழுந்தால் ஆயுள் 80 என்றும் கணக்கீட்டை பின்வரும் பாடலில் திருமூலர் நமக்கு சொல்கிறார். ஒன்னிய கற்பக்குழியாம் வெளியிலே பன்னிய நாத பகந்த பிருத்திவி வன்னியும் வாயும் ஆளும் சுக்கிலம் மன்னி சமானாய் வளர்க்கும் உதகமே. உதகம் உதிரம் ஊருங்கனல் வாயுவால் சிதகுரும் அங்கங்கள் செய்திடும் உதித்திலும் பிதகுரும் ரோமம் பகதசை அஸ்தியின் நிதகுரும் 9 வாசலும் நீங்குமே என்று திருமூலர் பாடல் அழகாக சொல்லுகிறது. குழந்தை பிறப்பை பற்றி சொல்லும்போது திங்கள் பத்தாகி தேய்வோடு வாயு சேர்ந்து அங்கி மலர்த்தி அமளியாக கீழ்நோக்கி பொங்கிய பிறந்த நாள் புகழ்வார் வெறும் வீணர் தங்கி செனிக்கையிலே தான் நோயும் பிறந்ததே என்று அழகுற பதம் பிரித்து உணர்த்துகிறார் இந்த பாடலில்.
கண்கொண்டே கருவி கொண்டே அறியாத ஞானத்தால் அனுபவ சித்தியால் மனித உடற்கூற்றினை சித்தர்கள் அறிந்து கூறியிருப்பது நம்மை பிரமைப்படைய செய்கிறது. குடலின் நீளம் 32 முழம் என்றும் அது 9 மடிப்பாக மடிந்து இருக்கிறது என்றும் விலா எலும்புகள் எண்ணிக்கையும் மயிர்த்துவாரம் 3.5 கோடி என்பதையும் யூகிமுனி எனும் சித்தர் கூறுகிறார். நீர்நிலைகள் தண்ணீர், காது நீர், மூக்கு நீர், உமிழ்நீர், குடல் நீர், மூத்திரம், சுக்கிலம் எனும் 7 என்றும் ஈரல் நிலை 8 பலம் என்றும் உடலில் உள்ள இரத்தத்தின் அளவு 4 நாழி என்றும் கண்கள் 2, காதுகள் 2, மூக்கு துளைகள் 2, வாய் 1, மூத்திரத்துளை 1, மலத்துளை 1 என உடலில் நவத்துவாரங்கள் ஆக சிருஷ்டி அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை யூகி முனிவர் அழகாக பாடியிருக்கிறார். பிடரியில் கோர்க்கப்பட்ட உடலின் அனைத்து நாடிகளின் எண்ணிக்கை 76,000. இப்படி உடலின் அனைத்து மூலக்கூறுகளையும் 96 வகைகளாக வகைப்படுத்தி கூறுகிறார் யூகி முனிவர். ஒரு படி 20 விரலணி லொரு 4 மே உதரமுமாகிடில் இருப்பணிலெட்டு சான்னீல தேகமா ஈரண்டு நீலவை சான் பெருமானாய் வருந்திடிலெனில் வாய்விழி நாசியாம் வாழ்ந்திடும் ஊடல் பிருத்திவியின் கூறதாம் இரு நாளிடும் இரண்டது காணுமாய் இரண்டு கைபதி நாறு கயறதே என்று அழகாக உடம்பை பற்றி ஊர்வசி சித்தர் பாடுகிறார். அதாவது 20 விரல்கள் அவரவர் கையில் 8 சான் நீளம் உடையது. இந்த உடல் வாய், கண்கள், மூக்கு, 2 கால்கள், 2 கைகள் எல்லாம் கூடிய இந்த உடல் 16 கயிர்களால் கட்டப்பட்டுள்ளது என்று அழகாக சொல்லுகிறார். ஒரு மனிதனின் ஆயுட்காலம், அவன் அனுபவிக்க வேண்டிய இன்ப துன்பங்கள், அவன் அடைந்து சுமக்க வேண்டிய நோய் நொடிகள், இவை எல்லாவற்றையும் உள்ளிட்ட எப்படிப்பட்ட வாழ்க்கையை அவன் அடைய வேண்டும் என்பதையெல்லாம் கரு தாயின் உடலில் உருப்பெறும் காலத்திலேயே இறைவன் அமைத்து விடுவதாக திருமூலர் சித்தர் கூறுகிறார். இன்புறு காலத்து இருவர் முன்பொரிய துன்புறு பாச துயர்மனை வாதுலன் பண்புறு காலமும் பார்மிசை வாழ்க்கையும் அன்புறு காலத்தமை தொழிந்தனனே. கருவிலேயே உடலுக்குள் புகுந்திடும் வாயுக்கள் மொத்தம் 10 என்கிறார் திருமூலர். அவை பிராணன், அபானன், உதானன், வியானன், சமானன், நாகன், கூர்மன், கிருகன், தேவதத்தன், தனஞ்சயனாகும். சித்தர்கள் உடற்கூறு பற்றிய தத்துவம் குறித்து உலகம் அலசும்போது ஆன்மீக இறை தத்துவத்தையும் கலந்தே சிலாகித்துள்ளனர். உடலை உருவாக்கி அதனுள் உயிரையும் உருவாக்கி அந்த உடலில் மடை வைத்து 9 வாயில்களையும் வைத்து சிரசில் 1000 இதழ் தாமரை அமைத்து அங்கேயே ஜோதியையும் அமைத்த ஈசனை கலந்தேனே என்கிறார் திருமூலர். உடல் வைத்தவாறும் உயிர் வைத்தவாறும் மடை வைத்த 9 வாயிலும் வைத்து திடம் வைத்த தாமரை சென்னியுள் அங்கி கடை வைத்த ஈசனை கை கலந்தேனே என்று அழகாக கூறுகிறார்.
ஒவ்வொருவர் உடலின் முதுகுத்தண்டின் ஆதாரமான அடிபாகத்தில் பாம்பு போல சுருண்டு கிடக்கும் குண்டலினி வடிவில் இறைவன் சயனித்திருக்கிறான் என்றும் அதனை எழுப்ப தெரிந்தவன் யோகி என்றும் எல்லா சித்தர்களும் அறிந்து பாடியிருக்கிறார்கள். எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம். யோகம் பயிற்சியில் ஈடுபடுகிறவர்கள் உடலின் அடிபாகத்தில் உள்ள குண்டலினி சக்தி எழுப்பி படிப்படியாக சிரசில் உள்ள சகசிரத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று யோகிகள் குறிப்பிடுகிறார்கள். சித்தர்கள் மனித உடலின் நோயின் தன்மை அறிவதற்கு வாதநாடி, பித்தநாடி, ஸ்லேத்தம நாடி என்று மூன்று தன்மையாய் பிரித்து வைத்திருக்கிறார்கள். வாதநாடி என்பது வாயுவை காரணமாக கொண்டும், பித்தநாடி என்பது வெப்பத்தை காரணமாக கொண்டும், ஸ்லேத்தம நாடி என்பது நீரின் கூறான சலத்தினை காரணமாக கொண்டும் பிரிந்துணரப்படுகிறது. மனித உடலில் இந்த மூன்று கூறுகளில் எது மிகுந்தாலும் குறைந்தாலும் நோயின் அறிகுறி தென்படுகிறது. இதில் எது எதன் கூட்டாக நோயை உருவாக்கியுள்ளது என்பதை சித்தர்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள். பல கோடி ஆண்டுகளின் அனுபவத்தின் மூலம் உடலுக்குள் ஒளிக்கண்களால் ஊடுருவி பார்த்து நாடிகளின் இயக்கம், தசவாயுக்களின் செயல்பாடு இவற்றை மனதால் கணக்கிட்டு படம் பார்த்து சொல்வது போல சித்தர்கள் கூறும் ஆற்றலை பெற்றுள்ளனர். கருவுறுதல் மற்றும் பிறப்பு ரகசியங்களை யுகி முனிவர், திருமூலர் முதலான பல சித்தர்களுமே கருப்பைக்குள் நுழைந்து கண்ணால் பார்த்து போல விவரிக்கும் தன்மையில் சித்தர்கள் அறிந்த சிருஷ்டி கலவை வியக்க வைக்கிறது. பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன், நாகன், கூர்மன், கிருகன், தேவதத்தன், தனஞ்சயன் ஆகிய 10 வாயுக்களும் உடலை இயக்கும் தன்மையை யோகி முனிவர் அற்புதமாக ஆய்ந்துள்ளார். பிராணவாயு உடலின் உயிர் எனப்படுகிறது. ஒரு நாளைக்கு 21,600 மூச்சுகள் நடைபெறுகின்றன என்றும் அதனை கணக்கிட்டே ஆயுள் காலத்தை நீட்டிக்க முடியும் என்றும் சித்தர்கள் அறிந்து வைத்தனர். இந்த பிராணவாயு 21,600 மூச்சில் 14,400 மூலாதாரத்தோடு ஒடுங்கியும் எஞ்சியுள்ள 7,200 மூச்சு வீணாக வெளியில் பாழாகிறது என்றும் கணக்கிடப்படுகிறது. அபான வாயு மலசத்தை வெளியே தள்ளும் பணியையும், வியானன் என்ற வாயு தோளில் உடம்பில் உள்ள 72,000 நாடிகளையும் வியாபித்து தசைகளை இயக்கும் நிகழ்வுகளுக்கு ஆதாரமாகவும் அமைகின்றன. உதானன் என்ற வாயு வயிற்றிலுள்ள ஜடராக்கினியை கிளப்பி விடுகின்ற பணியினை மேற்கொள்கிறது. சமானம் வாயு அடிவயிறு, உத்தி, பாதங்கள் வரை உலாவும் வாயுக்கள் மிகாமல் சமன் செய்து ஒரே சிரசில் வைத்திருக்கும் பணியினை செய்கிறது. நாகன் என்னும் வாயு கண்களை சிமிட்ட வைக்கும், ரோமங்களை அசைக்கும் ஆற்றல் பெற்றது. வாய் திறந்து மூடுவது, கண் திறந்து பார்ப்பது, கண்ணில் நீர் பெருக்கச் செய்வது கூர்மன் வாயுவின் பணி. நாவில் நீர் உற வைத்து நாசியில் நீர் கொழுக்க உருவாக்குதல், தும்மல், இருமல் ஏற்படுத்துதல் இவை போன்ற பணியினை கிருகரன் என்ற வாயு மேற்கொள்கிறது. சோம்பல் முறித்தல், கோபம் உண்டாக்குதல், சண்டை விடச் செய்தல், பிறரை தாக்குதல், ஆவேசப்பட வைத்தல் போன்ற நிலைப்பாடுகளுக்கு தேவதத்தம் எனும் வாயு காரணமாகிறது.
தனஞ்சயன் என்ற வாயு மூக்கில் நின்று தடிக்கவும் கன்னத்தில் நின்று பேரெரிச்சலை உருவாக்கவும் செய்யும். மேலும் இவ்வாயுவானது இறந்த போனபின் உடம்பில் உள்ள வாயுக்களெல்லாம் வெளியேறிய பிறகு மூன்றாம் நாளில் சிரசை பிளந்து கொண்டு கபாலம் வழியாக வெளியேறும் தன்மையுடையது. உடலே கோயில் என்பதையும் உள்ளுறையும் சிவனே சிவன் என்பதையும் சித்தர்கள் அறிந்ததினால உடலின் சிருஷ்டி ரகசியங்களை இத்தனை ஆழமாக அறிய முற்பட்டிருக்கிறார்கள். அதனாலேயே நாம் இத்தனை நுண்புலமாக உடற்கூற்று தத்துவங்களை அறியும் வாய்ப்பும் ஏற்பட்டிருக்கிறது என்றால் அது மிகையல்ல. மீண்டும் தொடரலாம்.